Hello friends, welcome to Bindujamal channel. இந்த வீடியோவில் நாங்கள் அவுட்டிங் போனதை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் தெற்கு வாசலில் இருந்த ஒரு ஹோட்டலுக்கு தான் போனோம். மதுரையினால எப்போவுமே பரோட்டா சால்னா அதானே ஃபேமஸ்ஸு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு செட் ஆர்டர் பண்ணோம். செட்டுனா முட்டை பரோட்டா சொல்லுவாங்க. செட்டு அதுக்கு செம்மையாக ஒரு சால்னா கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே பரோட்டாக்கு சால்னா தாங்க, அதை அடிச்சிக்கவே முடியாது. இது செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். முட்டை பரோட்டா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதுக்கு இடையில தான் தம்பியை கொஞ்சம் நம்ம ஏமாற்றிட்டோம். அவர் பிரியாணி கேட்டார். நாங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் இருந்துச்சு, அதான் ஆர்டர் பண்ணோம். பிரியாணின்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸை கொடுத்தோம். அதையும் அவர் பாவம் நம்பி ஏமாந்து சாப்பிட்டுட்டாரு. அதையும் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நல்ல வேளையா நாங்கள் போன சமயம் வந்துட்டு ஹோட்டலில் கூட்டம் இல்லை. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். இருந்தாலும் சப்ளையர் வந்துட்டு முகம் சுளிக்காமல் எங்களுக்கு பரிமாறினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுட்டும் நல்லா இருந்துச்சு, வரவேற்பும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற தெற்கு வாசல் மக்களுக்கு இந்த ஹோட்டல் எந்த ஹோட்டல்னு நல்லா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் தான். இங்கே பாருங்கள், குட்டி பாப்பாலாம் விரும்பி சாப்பிட்றாங்க. அச்சோ, இப்போதாங்க நம்ம தம்பி ஏமாந்த கதை வரும் பாருங்களேன்.
பிரியாணி கேட்ட, பிரியாணி கேட்டல. நூடுல்ஸ் இல்லையா, பிரியாணி தான். போதுமா? சிக்கன் சிக்கன் இருக்கு சாப்பிடு.
நெக்ஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ண தந்தூரி தாங்க. இதை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு டெம்ட்டாக இருந்துச்சு. அப்படி ஒரு வைபாக இருந்துச்சு. சாப்பிட்ட சாப்பிட இன்னும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாமான்னு இருந்துச்சு. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. இதுக்கு நான் ஃபேனே ஆகிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. அந்த முட்டை புரோட்டாக்கும் அந்த சிக்கனுக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பன் புரோட்டா இருக்கே, நான் கூட பன் புரோட்டானா ரொம்ப எண்ணெயாக இருக்கும் போல், ரொம்ப இதாக இருக்கும் போல் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இது ரொம்ப சாஃப்டாகவும் பஃபுல்லாகவும் வந்துச்சு. அதுவும் வீச்சு புரோட்டாவும் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. பரோட்டா சாப்பிட்றோம் வயிறு வலிக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரே இல்லை. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த ஹோட்டல் நேம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.